இனியவர்களே, வந்தவாசி வட்டம் வந்தவாசி காஞ்சிபுரம் நெடுஞ்சாலையிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான தொன்மையான சமண கிராமம் சளுக்கை. இந்த சளுக்கை கிராமம் வரலாற்றினுடைய பக்கங்களிலே நீண்டு நெடிய வரலாற்றை தன்னகத்தை கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு அருகத்திருமேனி அமைந்திருக்கக்கூடிய ஊராக இது விளங்கி கொண்டிருக்கிறது. சற்றொப்ப ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலே வந்தவாசியிலே இருந்து இருக்கக்கூடிய இந்த ஊரை இன்னமும் வட ஆற்காடு மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே பிறந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிற நாம் இந்த ஊருக்கு, குறிப்பாக இந்த தொன்மையான கிபி பத்தாம் நூற்றாண்டு பதினோராம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்ததாக கருதப்படுகிற இந்த அருகத்திருமேனியை, இந்த ஆலயத்தை எத்தனை பேர் இன்னும் தரிசா தரிசிக்காத சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஒருமுறை உணர்ந்தாக வேண்டும். தொன்மையும் வரலாறும் இரண்டர கலந்து இந்த சளுக்கை கிராமமே முழுக்க சமணர்களால் நிரப்பப்பட்டு அந்த காலத்தை அரசர்களால் முழுக்க முழுக்க சமணர்களுக்கு, சமண ஆலயத்திற்கு இங்கே பலவிதமான தானங்களை அளிக்கப்பட்ட ஒரு அரும்பெரும் பள்ளியாக வீர கேரள பெரும் பள்ளி என்கிற அற்புதமான பெயரை தாங்கி இருக்கக்கூடிய இந்த ஊர் அருகருடைய மூலவருடைய சிற்பத்தை நீங்கள் ஒரு முறை காணுகிற பொழுது நிச்சயம் அகம் குளிர்ந்து மனம் மகிழ்ந்து போகிற அற்புதமான அருகர் இங்கே பாறையிலே தனியாக ஒரு புடைப்பு சிற்பமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலை நிச்சயமாக தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே எங்கும் காண முடியாத வகையிலே அமைக்கப்பட்டிருக்கிற அருகர் இவர். காண்கிற பொழுதெல்லாம் மனம் லயித்து போகிற இந்த அற்புதமான அருகரை வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிற பொழுது நீங்கள் நிச்சயம் ஒரு முறை வாருங்கள், வந்து தரிசியுங்கள் என உங்களிடத்திலே பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அருகர் ஆலயத்தை திருமிகு கீர்த்தி அவர்கள் தொடர்ந்து பராமரிக்கிற, அவருடைய குடும்பத்தோடு இங்கே பராமரிக்கிற பாதுகாக்கிற பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் குறித்து அவரை சிலர் அறிந்திருக்க கூடும் என்றாலும் அவரை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். தொன்மையான இந்த அருக ஆலயத்தை சுற்றி அற்புதமான சமண விற்பனர்கள், சாத்திரத்திலே வல்லுநர்கள் கிட்டத்தட்ட இருபது குடும்பங்களுக்கு மேலிருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த காலத்திலே தங்குவதற்கு வீட்டுமனை பட்டா இலவசமாக கொடுக்கப்பட்டது சம்பந்தமான கல்வெட்டு ஒன்றும் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே உடைந்து போன தலையிழந்த ஒரு அருகத்திருமேனியை அதை புனரமைக்கிற ஒரு பணியினையும் இன்னொரு கல் சிற்பத்திற்கு வண்ணம் தீட்டி அதனுடைய இயல்புத்தன்மை மாற்றப்பட்டிருப்பதையும் நீங்கள் இங்கே காணுகிறீர்கள். என்றாலும் இந்த அருகத்திருமேனியை இப்பொழுதுக்கு புதுச்சேரியைச் சேர்ந்த சம்பாலால் குடும்பத்தவர் பராமரிக்கிற பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதோ கீர்த்தி அவர்கள் இருக்கிறார். அவரிடத்திலே, அவருடைய குடும்பத்திலும் இடத்திலே இதை இது குறித்தான வரலாறு, இங்கே எப்படியெல்லாம் யாரெல்லாம் வர்றாங்க அதை பத்தி நாம அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே எல்லாருக்கும் ஜெய ஜினேந்திர வணக்கம். இங்கே வந்து பழைய காலத்தில் வந்து புதுப்பிக்காத நேரத்தெல்லாம் வந்து யாரோ ஒருத்தர் வந்து தரிசனம் பண்ணுவாங்க, போவாங்க. இந்த கிராமத்தாரங்களாம் வந்து தரிசனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சில ஆதிராஜ வாத்தியாருன்றது ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இங்கே வெங்குன்றத்தில் வந்து பூஜை பண்ணின்னு இருந்தார். அவர் மூலமாக சம்பாலால்ன்ற ஒரு சேட்டு ராஜஸ்தான்கார் வந்து இந்த கோயிலை புதுப்பிச்சாங்க. இந்த கோயிலை புதுப்பிச்ச பிறகு அதுக்கப்புறம் பூஜை புரஸ்காரங்கள் முறைகளெல்லாம் நடந்துக்கினே வருது. இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான பிம்பம்னு சொல்கிறாங்க ஓலைச்சுவடியினுடைய சாஸ்திரங்கள் பிரகாரமாக. புதுப்பிக்கப்பட்டது. அர்த்த மண்டபம், சபா மண்டபம், மூலவர் மண்டபம்லாம் வந்து ஒவ்வொரு அரசராலையும் ராஜேந்திர சோழன் முதலான அரசராலையும் ஒன்று ஒன்றா புதுப்பிச்சுக்கினே வரப்பட்டது. அப்படி இருக்கும்போது இந்த பழமையான ஜினாலயங்களை அனைவரும் தரிசனம் செய்து புண்ணிய லாபம் பெறணும். புண்ணிய லாபம் பெறுவதற்கு இந்த ஆலயத்தை தரிசனம் செய்ய அவசியம் எல்லாருமே வாருங்கள், தரிசனம் செய்யுங்கள்.
சலுக்கை அருமை. திருமிகு கீர்த்தி, உங்களோட நம்பர் இருந்தால் சொல்லுங்க. இது எப்படி வரணும், அந்த மாதிரியான ரூட்டு நீங்கள் அவங்க கேட்டு வருவாங்க.
ஆ ஆ இந்த வழி வந்து வந்தவாசி டு காஞ்சிபுரம் வழி. பக்கத்தில் தென்னாங்கூர்ன்ற ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு முன்ன வந்து தாழம்பலன்ற ஒரு ஸ்டாப்பிங் வரும். தாழம்பலம் ஸ்டாப்பிங்லேருந்து உள்ள காஞ்சிபுரத்துலேருந்து வந்தால் லெஃப்டில் வரணும், வந்தவாசியில் இருந்தால் ரைட்டில் வரணும். அப்படியே உள்ளே வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் வந்து இந்த கோயில் இருக்குங்க.
உங்கள் நம்பர் மட்டும் சொல்லுங்க.
ஜெயின் ஜெயின் கோயில். Nine six triple seven six nine seven two seven என்னுடைய செல் நம்பருங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுன்னு வரலாம். அவசியம் தரிசனம் பண்ண வாருங்க. கோயில்
இனியவர்களே, வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது தொன்மையான ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்திலே மிக பெரும் பள்ளியாக விளங்கிட்ட இந்த சளுக்கை நோக்கி வாருங்கள், தொன்மை அருகர் திருமேனியை காணுங்கள் என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம்.
ஜெயினம் ஜெயது சாசனம், ஜெயினம் ஜெயது சாசனம், ஜெயினம் ஜெயது சாசனம், சமணம் வாழ்க.